ஓகே, ரெண்டாவது தலைவலிக்குது, ப்ரே பண்ணுறீங்க, சொல்கிறீங்க ஏசு நாமத்தில் சுகம் ஒன்றும் நடக்கலையா, போயிட்டு 2 பென்ட்ரோல் போடுங்க, சரியாயிரும். இதுக்கு ஃபெய்த் தேவையில்லை. ஹலோ, சிம்பிள். உங்கள் தலைவலிக்கு 2 பெனடால் போட்டால் சரியாயிரும்னா அது போட்டு போயிருங்க, முடிஞ்சுச்சு. ஏன் அதை போயிட்டு உங்கள் ஃபெய்த்தை போய் அதில் பந்தய பொருளை வச்சு அப்புறம் ஒன்று ஆகலை பாரு, ஓ ஆண்டவர் சுகம் கொடுக்கல அப்படிலாம் பேச அவசியம் இல்லை. ஏமேன். என்னத்துக்கு ஆண்டவர் மருத்துவர் வச்சுருக்காரு? ஏங்க டாக்டர் இருக்காங்க? என்னத்துக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது? எதுக்கு டாக்டர் இருக்காங்க?